அனைவரையும் வரவேற்கிறேன். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் விரிவாக பார்க்கலாம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். ThredUp Inc ticker T D U P. இந்த மதிப்பாய்வு மார்ச் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் ThredUp Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. க்ளோத்ஸ் எண்பத்தேழு நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஆறு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் சந்தைக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். மைனஸ் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக ThredUp Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் ThredUp Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். ThredUp Inc முப்பத்தேழு புள்ளி ஏழு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம் கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ThredUp Inc முப்பத்தொரு சென்ட் பில்லியன் ஆகும். ஐநூற்று இருபத்தாறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் ThredUp Inc பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச் சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் நான்கு சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நூற்று ஒரு பில்லியன் டாலர் ஆகும். ThredUp Inc பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றை காணலாம். பங்கு ThredUp Inc ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து எட்டு சதவீதம், இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ஐந்து சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட நாற்பது சதவீதம் குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் நூ பூஜ்ஜியம் முப்பத்தேழு பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் தொன்னூற்றிரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் நிதி கடமைகளின் அளவில் முடிவு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. ஒரு நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் இலாப விகிதம் பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. இருபத்தி மூன்று புள்ளி நான்கு என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையே அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் எழுபத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஒன்று. துணைப்பிரிவில் சராசரி ஒன்று புள்ளி நான்கு ஆகும். இது துணைப்பிரிவை விட இருபத்தொன்பது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு சந்தை மதிப்பின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் இருபத்தைந்து புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தொன்று புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் அறுபத்தாறு சதவீதம் அதிகமாகும். மேலும் இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள வேறுபாட்டைக் காட்டுகிறது. ThredUp Inc பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு நூற்று எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது முன்னூற்று ஏழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு முப்பத்தெட்டு புள்ளி எட்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு மைனஸ் நாற்பத்தேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக பதிமூன்று புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று ஐம்பத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் நூற்று எண்பத்தி நான்கு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் இருநூற்று இருபத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் வருவாயின் பங்கின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரி நான்கு புள்ளி ஒன்பது சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது ThredUp Inc. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு நாற்பத்திரண்டு சதவீதமாக உள்ளது. துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் மதிப்பை காட்டிலும் குறைவாக மதிப்பிடப்படும் ThredUp Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இரண்டு டாலர் அறுபத்தி மூன்று சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இரண்டு டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பதினான்கு சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் விளைவாக ThredUp Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்கிற்கு இரண்டு டாலர் அறுபத்தி நான்கு சென்ட் என்ற விலையில் ஒரு ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு மூன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் எம்ஓவி முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets. நீங்கள் உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.